தவெக ஆண்டு விழா கூட்டத்தில் செல்போன்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. நிர்வாகிகள் அனைவரின் செல்போன்களும் நுழைவு வாயிலேயே பறிமுதல் செய்யப்பட்டு கூட்டம் முடிந்தவுடன் மீண்டும் வழங்க டோக்கன் கொடுக்கப்பட்டது. சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு பேரின் செல்போன்கள் நுழைவு வாயிலிலேயே வாங்கி குவியலாக அடுக்கி வைக்கப்பட்டு பாதுகாப்புக்காக ஒருவர் பணியமர்த்தப்பட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஜன் சுராஜ் கட்சி தலைவர் பிரசாந்த் கிஷோரை அழைத்து விழா மேடையில் அமர வைத்தார். கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்வில் விஜய் மேடை ஏறினார். சில நிமிடத்தில் மைக் அருகே சென்ற தவெக தலைவர் விஜய் கீழே இருந்த ஜன் சுராஜ் கட்சி தலைவர் பிரசாந்த் கிஷோரை மேடைக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார்.
திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
தவெக தலைவர் விஜயின் அழைப்பை ஏற்று பிரசாந்த் கிஷோர் விழா மேடை ஏறினார். முன்னதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.